செப்டம்பர் அஞ்சாம் தேதி எஸ்கே உடைய madharaasi திரைப்படம் தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. ஸோ madharaasi திரைப்படத்துக்கு பெரிய அளவுல ஹைப் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நார்மல் ஹைப் அப்படிங்கிறதா இருக்கு. ஆனா இதுதான் படத்துக்கு கரெக்டா இருக்குமோன்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல பெரிய ஹைப்ல வந்த திரைப்படங்கள்லாம் என்னாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு பேச ஹைப் ஏத்தி இந்த படமும் டிசாஸ்டரா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், நம்ம ஆடியன்ஸ்ல வெறியாயிருவாங்க. ஸோ அதனால madharaasi டீம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு போனாலும் படத்தை பத்தி பெருசா வந்து பாத்தீங்கன்னா ரிவீல் பண்றதே கிடையாது. ஸோ படத்துக்கு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணாம ஓரளவுக்கு நார்மலா தான் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ ஒருவேளை படம் நல்லா இருந்து கண்டென்ட் வந்து கரெக்டா ஃபிளிக் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த படத்தினா ஆடியன்ஸ்க்கு இருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா எப்பவுமே நம்ம ஆடியன்ஸ் வந்து பார்த்தா நல்ல திரைப்படத்தை கொண்டாடாம விட்டதே கிடையாது. ஸோ அந்த வகையில இந்த madharaasi திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ஆடியன்ஸ்ல அந்த படத்துல என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ar murugadoss அவருக்கு கம்பேக்கான திரைப்படமா இருக்குமா அப்படிங்கிறது தான். ஒரு காலத்துல நம்ம பார்த்து ரசிச்ச டேட்டர்ஸ்ல கண்டிப்பா அந்த பார்த்தா ar murugadoss அவர்களும் இருப்பாரு. தீனா, ரமணா, ஏழாம் அறிவு, கஜினி, துப்பாக்கி, கத்தி அப்படின்னு சொல்லிட்டு பேக் டு பேக் ஹிட் படங்களை பத்தினா கொடுத்தாரு. ஆக்சுவலா ar murugadoss அவரோட கிராஃப்ட் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குங்க. தீனால ஸ்டார்ட் பண்ணி ரமணால வந்து ஏழாம் அறிவு போய் கஜினி, துப்பாக்கி, கத்தி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திரைப்படங்களை கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த அளவுக்கு ar murugadoss திரைப்படம் அப்படின்னாலே ஓரளவுக்கு யூனிக்கா பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் ஆல்சோ ஸ்கிரீன் பிளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம தமிழ் சினிமாவில நம்ம பார்த்து வச்ச டேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்ப பயங்கரமா அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா சங்கர், மணிரத்னம் இவர்களை பத்தினா சொல்லலாம். ஸோ என்னதான் இவங்க எல்லாம் வந்து நம்ம இப்ப குறை பேசிட்டு இருந்தாலும் அந்த காலத்துல இவங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா டேரக்டர்ஸ் தான். இப்பவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான கதையோட கரெக்டான ஸ்கிரீன் பிளேயோட ஒரு படம் கொடுத்தாங்கனாலே இவங்களோட வெற்றி முகம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ar murugadoss எங்க இருந்து இந்த தோல்வி முகம் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பார் திரைப்படத்துல இருந்து தான். ஸோ தர்பார் திரைப்படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ar murugadoss படங்கனாலே ஒண்ணு வந்து பயங்கர சூப்பரா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு ஆவரேஜான திரைப்படமா இருக்கும். ஏன்னா இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைடர் அப்படிங்கிற மாதிரியான பைலிங்குவல் படம் கூட எடுத்தாரு. அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரெஸ்பான்ஸ் எல்லாம் கிடைக்கல. ஓரளவுக்கு தான் அந்த படத்துக்கு பார்த்தா ரெஸ்பான்ஸ் கிடைச்சு. அதுக்கான காரணம் அந்த சுடலை கேரக்டர் மட்டும்தான். ஆனா எப்படியோ ar murugadoss படம் அப்படின்னாலே ஒண்ணு வந்து சூப்பரா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு ஆவரேஜான திரைப்படமா இருக்கும். ஆனா தர்பார் திரைப்படம் பார்த்ததுக்கு அப்புறமா இது நிஜமாவே நம்ம ar murugadoss தான் எடுத்தாரா அப்படிங்கிற கேள்வி பார்த்து நிறைய பேருக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த ஒரு படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடி வந்து வாங்கிட்டாரு. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷங்கள் கழிச்சு இப்ப sikhandar திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம்ல பார்த்தீங்கன்னா சுத்தமா நான் இன்ன வரைக்குமே நம்பலைங்க, அது ar murugadoss தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்லி நான் இன்ன வரைக்கும் நம்பவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா ட்ரோல் மெட்டீரியலா மாறின ஒரு திரைப்படம். ஆனா இப்போ ரீசெண்டா நம்ம ar murugadoss வந்து பார்த்தா நிறைய இன்டர்வியூஸ்ல கொடுத்துட்டு இருக்காரு. அண்ட் அதுல பாத்தீங்கன்னா இந்த தர்பார் திரைப்படமும் sikhandar திரைப்படமும் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிற ஒரு ரீசன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அவள தர்பார் திரைப்படத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த படம் அவர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஓவரான ப்ரெஷரா இருந்துச்சாமா. ஏன்னா அந்த டைம் வந்துட்டு சூப்பர் ஸ்டார் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அரசியலுக்கு வர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் எல்லாம் போயிட்டு போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால படத்தை சீக்கிரமா முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த கதையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பா மகள் அந்த கான்செப்ட்ல மட்டும் எடுத்துட்டு போயிடலாங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா நயன்தாராக்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா கதையை வந்து பார்த்தா டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சாமா. ஸோ அந்த படம் பண்றதுக்கு அவர் கொடுத்த அந்த ப்ரெஷர், அந்த நயன்தாராவோட கேரக்டர் தான் அந்த படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு ரீசனா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ar murugadoss பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. அண்ட் sikhandar திரைப்படத்துக்கு என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்த் இந்தியா ஆக்டர் அப்படிங்கிற ப்ரெஷர் தான். ஏன்னா பொதுவா பார்த்தீங்கன்னா இங்க இருந்து தமிழ் டேரக்டர் போய் ஹிந்தில நல்ல படம் பண்ண முடியுமாங்கிறது கண்டிப்பா ஒரு டவுட்டு தான். அங்க வந்து பார்த்தா நம்ம டேரக்டர் நினைச்ச படம் வந்து வராது, அந்த ஹீரோ என்னென்ன படம் நடிச்சாரோ அது மட்டும் தான் வரும். ஸோ இந்த மாதிரி சில பல ரீசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஸோ இதுவா வந்து தர்பார் திரைப்படமும் sikhandar திரைப்படமும் ஃபெயிலியர் ஆனதுக்கான ரீசன் அப்படிங்கிற மாதிரி ar murugadoss பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா சொல்லியிருந்தாரு. ஸோ now இப்போ madharaasi திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்ப தர்பார் திரைப்படமும் sikhandar திரைப்படமும் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிற ரீசன் சொல்லியிருந்தாரு இல்லையா. ஸோ அந்த மாதிரி எந்த ரீசன்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ madharaasi திரைப்படத்துக்கே கிடையாது. madharaasi திரைப்படம் நம்ம எஸ்கே தமிழ் ஆக்டர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆல்சோ எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ar murugadossக்கு ஜூனியர். ஸோ ar murugadoss அவர்கள் சீனியரா இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ar murugadoss அவர்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த madharaasi திரைப்படத்தை ar murugadoss பார்த்தீங்கன்னா அவர் நினைச்ச மாதிரி எடுத்திருக்காரு. அண்ட் ஆல்சோ எஸ்கேமே எப்படி டெடிகேட்டடா ஒர்க் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது படத்துடைய ட்ரெய்லரில் நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ar murugadoss திரைப்படமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ ஒருவேளை இந்த படம் வந்து நூறு சதவீதம் ar murugadoss திரைப்படமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த திரைப்படம் பார்த்தோம்னா ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமா தான் அமையும். ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது செப்டம்பர் அஞ்சாம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அண்ட் ஆல்சோ இந்த madharaasi தான் பார்த்தோன்னா ஏஆர் முருகதாஸுக்கு லாஸ்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் சான்ஸ். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோன்னா ரெண்டு பிக் அட்டர் ஃபிளாப் திரைப்படங்களை வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல இன்னொரு திரைப்படம் ஃபெயிலியர் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பா அங்க பார்த்தா ar murugadoss ஒதுக்கியே வச்சிருவாங்க. ஸோ முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸுக்கு மிக மிக முக்கியமான திரைப்படம். ஸோ எப்பவுமே சினிமா அப்படிங்கிறது வெறும் வெற்றிக்கு மட்டும்தான். நம்ம தொடர்ந்து எவ்வளவு வெற்றி கொடுக்குறோமோ அதை தொடர்ந்து தான் பார்த்து நம்மளுக்கு பட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ அந்த வகையில நம்ம ar murugadoss வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம தமிழ் சினிமால அவர் யார் அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. ஸோ இப்போ மறுபடியும் அவருக்கு வந்து பார்த்து நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ அது எல்லாமே madharaasi திரைப்படத்தோட சக்சஸ்ல தான் இருக்கு. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க இந்த madharaasi திரைப்படத்தை பத்தியும் ar murugadoss பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ இந்த படம் ஏஆர் முருகதாஸுக்கு ஒரு கம்பேக்கான திரைப்படமா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.